வணக்கம் தலைமைகளே. கடந்த வெள்ளிக்கிழமை வந்து நீண்ட வருஷமாக போரிட்டு கொண்டிருந்த இரண்டு தேசங்களுக்கு இடையேயான சமாதான உடன்பாடு கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. இந்த புகழுக்கு நிச்சயம் சொந்தக்காரரான நாடு, இதற்கு வந்து தூண்டுகோலாக அமைந்த நாடு இந்தியா, இந்தியாவின் இராணுவம் மற்றும் இந்தியாவின் ஆயுதங்கள். ஆனால் இந்த புகழை மறைத்து வழக்கம் போல அமெரிக்கா செய்யாத காரியத்தை தாங்கள் செய்தோம் என்று சொல்லிக்கொண்டு இதுக்கு புகழை வந்து அவங்க எடுத்து சென்று சென்றிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக அமெரிக்கா இப்படி செய்யாத காரியத்தை செய்தோம் என்றும் சொல்லுவது இதில் வந்து அம்பலமாயிருக்கு. வேறொன்றுமில்லை, கடந்த வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகையில் கையெழுத்திடப்பட்ட, அது என்ன வெள்ளை மாளிகை, பேர்லேயே ஒரு திமிரு இருக்கு பாருங்க, வெள்ளை மாளிகை, ஒயிட் ஹவுஸ். ஓகே, வெள்ளை மாளிகையில் வந்து அர்மேனியா மற்றும் அஜர்பைஜான் நாடுகளுக்கு இடையேயான சண்டை நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் அமெரிக்காவின் பங்கு அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை. இந்த சண்டை நிறுத்தத்திற்கு முழு காரணமாக அமைவது அமைந்தது இந்தியா தான். எங்கே ஆயுதங்கள், தரமான ஆயுதங்கள் செல்கிறதோ அங்கே வலிமை இருக்கும், எங்கே வலிமை இருக்கிறதோ அங்கே அமைதி ஏற்படும் என்பதற்கு இந்த சண்டை நிறுத்தம் ஒரு முழு எடுத்துக்காட்டாக அமையும். அதே போல வந்து இது கிறிஸ்துவ மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை, இந்தியாவில் உள்ள கிறிஸ்துவ மக்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்கும். தொடர்ச்சியாக பாரதிய ஜனதாவை குறை சொல்வதை வழக்கமாக வச்சிருப்பாங்க, அவங்க அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கும். இன்னொன்று வந்து இரண்டு எதிரிகளுக்கு ஒரு நாடு ஆயுதத்தை கொடுத்து கொண்டு சமாதானத்தை கொண்டு வரவே முடியாது என்பதற்கு ஒரு நல்ல உதாரணம். ரஷ்யா கூட இந்த விஷயத்தில் தப்பு பண்ணாங்க. அவங்க அஜர்பைஜானுக்கு ஆயுதம் கொடுத்தாங்க, அர்மேனியாவுக்கும் ஆயுதம் கொடுத்தாங்க. சண்டை தொடர்ந்து கொண்டே இருந்தது. இந்த அர்மேனியாங்கிறது வேற ஒன்றும் இல்லை, தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் கிறிஸ்துவ மக்கள் வாழும் மிக பழைய நாடு. அதே சமயம் அஜர்பைஜான் என்பது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இஸ்லாமியர் வாழும் பழமையான நாடு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை, ஒரு குறிப்பிட்ட பகுதியை வைத்து சண்டை வந்து கொண்டே இருக்கும். காராபாக் அப்படிம்பாங்க, அந்த பகுதியை வச்ச சண்டை. அந்த சண்டை வந்து அதிகமாக கிறிஸ்துவ, அந்த காராபாக் பகுதி கிறிஸ்துவர்கள் வாழ்ந்த பகுதி, அவங்க அர்மேனியா கூட சேர்ந்தாங்க, அதிலிருந்து சண்டை ஆரம்பிச்சது. அந்த இடத்துக்காக சண்டை தொடர்ந்துச்சு. அஜர்பைஜானை ஒப்பிட்டு அர்மேனியா பார்த்தா அர்மேனியா அந்த அளவுக்கு ஒரு இராணுவ வலிமை, பொருளாதார வலிமை அற்ற நாடு. அர்மேனியாவை விட இரண்டரை மடங்கு எல்லாவற்றிலும் உயரத்தில் இருக்கும் அஜர்பைஜான். இராணுவ வீரர்கள், ஆயுதங்கள், பொருளாதார எல்லாத்துலையுமே உயரத்தில் இருப்பாங்க.
எளிதில் அர்மேனியாவை வெற்றி பெறுவாங்க. தொடர்ச்சியான சண்டைகளில் சில சமயம் அர்மேனியா வெற்றி பெற்றதும் பல முறை அஜர்பைஜான் வெற்றி பெற்றதும் நடந்த நிகழ்வுகள். ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, லட்சக்கணக்கான மக்கள் மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்வுக்கு ஆளானாங்க. இதுல இதுல இன்னும் ஒரு கொடுமை என்னன்னா, இவ்வளோ வலிமையான இஸ்லாமிய நாடான அஜர்பைஜானுக்கு துருக்கியும் பாகிஸ்தானும் தொடர்ச்சியாக நிதி மற்றும் ஆயுத உதவியை கொண்டு இவர்கள் அங்கு ஒரு முக்கோணமாக செயல்பட்டார்கள். அஜர்பைஜான், துருக்கி, பாகிஸ்தான் மூன்றுமே இஸ்லாமிய நாடுகள். இவர்கள் சேர்ந்து கொண்டுதான் அந்த சின்னம் சிறு நாடான அர்மேனியாவை அடிக்கடி தாக்குவது, கொல்வது, இடத்தை பிடிப்பது வழக்கமாக இருந்தது. இந்த அர்மேனியாவிற்கு முதல்ல வந்து ஆயுதங்களை விற்பனை செய்தது தொண்ணூத்தி மூன்று சதவீதம் ரஷ்யா தான். ரஷ்யாவின் ஆயுதங்கள் தான் தொண்ணூத்தி மூன்று சதவீதம் அர்மேனியாக்குள்ள இருந்தது. அதே சமயத்தில் ரஷ்யா அஜர்பைஜான் பக்கம் நின்றது ஒரு வரலாற்று பிழை என்றே சொல்லலாம். இரண்டு எதிரிக்கு ஒருத்தர் நண்பராக இருக்கவே முடியாது. இந்த சமயத்துல வந்து சண்டை தொடர்கின்ற காலத்துல ரஷ்யா வந்து உக்ரைன் கூட சண்டைக்கு போனாங்க. உக்ரைன் கூட சண்டைக்கு போன பிறகு அந்த ஆயுத விற்பனை தருவது அர்மேனியாவுக்கு கொஞ்சம் தடைப்பட்டுச்சு. அப்ப அர்மேனியாவிற்கு சண்டை தொடர்வதால் ஒரு நல்ல தேசம், ஆயுதங்களை தொடர்ச்சியாக விநியோகம் பண்ணும் தேசம் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அவர்களுடைய பார்வை அமெரிக்கா போனாங்க, பிரான்ஸ் போனாங்க, பிற நாடுகளுக்கு பார்த்தாங்க. தரமான ஆயுதங்களாகவும் இருக்கணும், குறைவான விலையில இருக்கணும். அப்போ அவங்க வந்து ஈரான் மூலமாக, ஈரான் தான் வந்து இதுக்கு வந்து ஒரு பாலமாக அமைந்தார்கள். இந்தியாவின் பக்கம் தனது பார்வையை திருப்பினாங்க. அன்றைய அதிபர் நரேந்திர மோடிஜியை வந்து பார்த்து அவருடைய நிலைமையை விளக்கி சொல்லி, சின்னம் சிறு நாடு தொடர்ச்சியாக தாக்குதலுக்கு உள்ளாகிறோம், இனப்படுகொலைக்கு உள்ளாகிறோம், நீங்க எங்களுக்கு ஆயுதங்கள் தரணும்னு சொல்லி வந்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடிஜி அவரிடம் வேண்டுகோள் விடுத்தார். இது தொடர்ச்சியாக பரிசீலனை பண்ணிய இந்திய அரசு அர்மேனியா பக்கம் இருக்கும் நியாயத்தை தெரிந்து கொண்டு, ஒரு சின்னம் சிறு நாடு இந்த முக்கோண கூட்டணி முன்னால் அடி வாங்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சு கொண்டு அர்மேனியாவின் பக்கம் திடமாக நின்றார்கள். இதை ரொம்ப தெரிஞ்சு உலக நாடுகள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இரண்டு பக்கம் பார்க்கிறோம், ஒரு பக்கம் நியாயம் இருக்குன்னு தெரியுது. அந்த பக்கம் நின்னோம்னா அந்த பக்கம் மட்டும் கரத்தை வலுப்படுத்தணும், இரண்டு பக்கமும் ஆயுதங்களை விற்பனை செய்யக்கூடாது அப்படிங்கிறது நல்லாவே புரிய வரும். தொடர்ச்சியாக வியாபார ரீதியாகவும் ஆயுத ரீதியாகவும் நம்ம வந்து அர்மேனியாவை பலப்படுத்தணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த போன்ற காலகட்டத்தில் இந்தியாவுடைய ஆயுதங்கள் அர்மேனியாவில் பூஜ்ஜியம். இந்தியாவுக்கும் அர்மேனியாவுக்கும் ஆயுத விற்பனையில் எந்த சம்மந்தமே இல்லை, பூஜ்ஜியம். ஒரு தோட்டா கூட அங்கே இல்லை. அதே சமயம் இன்று இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து சதவீத அர்மேனியாவின் ஆயுதங்கள் இந்தியாவுடைய ஆயுதங்கள். இந்தியாவுடைய ஆயுதங்களை பெற்றுக்கொண்டு ஒரு பலமான நிலைக்கு வந்த பிறகு அந்த அஜர்பைஜானால், அந்த ஒரு தீய சக்தி கூட்டணி அசர்பைஜான் பாகிஸ்தான் துருக்கி கூட்டணியால் இந்த இந்திய ஆயுதங்கள் அங்கே பெருக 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 அவர்களால் ஒன்றும் செய்ய இயலவில்லை. அந்த சண்டை படிப்படியாக படிப்படியாக குறைந்தது. இதுதான் நம்ம எதிர்பார்த்தது. நம்ம வந்து யாரையும் சண்டை போடுறதுக்கு தூண்டுவதில்லை. இரண்டு பக்கமும் ஆயுதம் கொடுத்து ரெண்டு பக்கம் சண்டை போடணும் என்றைக்கும் சொன்ன சொல்ற நாடே கிடையாது. இந்த போன்ற ஈனத்தனமான காரியங்களில் அமெரிக்கா மட்டுமே ஈடுபடும். இரண்டு பக்கமும் ஆயுதம் கொடுக்க வேண்டியது, இருவரையும் சண்டைக்கு தூண்டிவிட வேண்டியது, அந்த நெருப்பில் இவர்கள் குளிகாய் குளிர் காய வேண்டியது. இதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக உலகத்திற்கு இந்திய தேசம் விளங்கியது. இங்கே உள்ள கிறிஸ்தவ மக்கள் புரிஞ்சுக்கணும், அந்த சின்னம் சிறிய பழமைவாத கிறிஸ்தவ நாடு, இன்னும் சொல்லப்போனா கிறிஸ்துவத்தை உலகத்தில் முதல் முதல் ஏற்றுக்கொண்ட நாடு அர்மேனியா தான். அர்மேனிய கிறிஸ்தவர்கள் தான் உலகத்தின் பழமையான கிறிஸ்தவர்கள் தான். அவர்கள் தான் இனப்படுகொலைக்கும் உள்ளானாங்க. அவர்களுக்கு எந்த தேசமும் முழுமையாக உதவி செய்து காப்பாற்றா காப்பாற்ற முயற்சி செய்யாத போது மிகச்சரியாக அவர்களின் பக்கம் நின்று அவர்களுக்கு மட்டும் உதவி செய்து அவர்களுடைய பொருளாதாரத்தை இராணுவ வலிமை உயர்த்தி அவர்கள் எதிரியை பயப்பட வைத்தது இந்திய தேசம். ரொம்ப தெரிஞ்சுக்கணும். நீங்க சும்மா வந்து மோடிஜியை குறை சொல்றதெல்லாம் இதுக்கு மேல நிறுத்திக்குங்க. இன்னைக்கு அந்த நாடு தன்னன் தன்னம்பிக்கையோடு அஜர்பைஜான் எதிர்த்து நிற்பதுக்கு காரணம் இந்த இந்தியாவின் இந்து நாடின் ஆயுதங்கள் தான். நான் இதை சொல்றதுக்கு எனக்கு எந்த வித இதுவும் இல்லை, அதை பெருமையோடு நான் சொல்றேன் இதை. இந்தியா வந்து இன்னைக்கு தொண்ணூறு நாடுகளுக்கு ஆயுத ஏற்றுமதி செய்கிறோம். பல பல அப்படி உயர்ந்து கொண்டே இருக்குன்னு சொல்லி பெருமையாக சொல்லிக் கொண்டிருக்கோம். ஆனால் ஒரு தேசம் முழுமையாக இந்திய ஆயுதங்களை சார்ந்திருப்பது அர்மேனியா மட்டும்தான். அதாவது முழுக்க முழுக்க அவர்கள் இந்தியாவை சார்ந்து நாற்பத்தைந்து சதவீதம் மாறி வருங்காலம் இது தொடரும் போது அந்த தேசம் நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்திய ஆயுதங்களை, இந்திய இராணுவ உதவியை நம்பியிருப்பார்கள். இது மிக பெருமையான விஷயம். நம்ம வந்து எல்லா தேசத்துக்கு விற்கிறோம், கொஞ்சம் கொஞ்சம் ஆயுதம் தேவைப்பட்ட ஆயுதங்கள் வாங்குறாங்க. அமெரிக்கா வாங்குறாங்க, பிரான்ஸ் கூட வாங்குறாங்க. முழுமையாக சார்ந்திருப்பது, நமது ஆயுதங்களை சார்ந்திருப்பது அர்மேனியா தான். இன்னைக்கு வந்து அதுக்கு அது அடுத்த கட்டமாக பிலிப்பைன்ஸ் அதிகமாக வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்மை சார்ந்திருந்தார்கள் முழு வெற்றியையும் தொடர் தோல்விக்கு பிறகு முழு வெற்றியும் பெற்று காட்டினாங்க. போன ஆயுதங்களை குறிப்பிடத்தக்க ஆயுதங்கள்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு எம்எம் ஏடிஏஜிஎஸ் ஆர்டிலரி பீரங்கிகள் நூற்றி ஐம்பத்தஞ்சு எம்எம்ங்கிறது மிகப்பெரிய குண்டுகளை அனுப்பக்கூடியது, மிகப்பெரிய சேதத்தை விளைவி விளைவிக்கக்கூடியது. இந்த பீரங்கிகள் அர்மேனியா போனது. இரநூத்தி பதினாலு எம்எம் பினகா மல்டி பேரல் ராக்கெட் லான்ச்சர், இரநூத்தி பதினாலு எம்எம் போது மிகப்பெரிய குண்டுகளை அனுப்பக்கூடியது. தொடர்ச்சியாக சரசரசரன் போகும் அந்த வகை பினகாவை அவங்க வாங்கினாங்க. ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ், ஆகாஷ் வான் பாதுகாப்பு சாதனம். இந்த அஜர்பைஜான் வந்து வரக்கூடிய வான்வழியாக வரக்கூடிய எல்லா வித ஒரு அச்சுறுத்தலையும் தகர்க்கக்கூடியது. இந்த ஆகாஷ்லாம் போன பிறகுதான் அவர்களது போர் விமானத்தை எடுத்து வரதெல்லாம் நிறுத்தினாங்க அஜர்பைஜான். ஆகாஷை மீறி அவர்களால் வரவே முடியாது அஜர்பைஜான் போர் விமானம். இன்று ஆகாஷ் நியூ ஜெனரேஷன் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறது எங்களுக்கு வேணும்னு சொல்லி அவங்க புக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கொன்கூர் ஆன்டி டேங்க் மிசைல், அதாவது டாங்குகளை தகர்க்கக்கூடிய கொன்கூர் எனக்கூடிய வீர டாங்குகளை தகர்க்கும் ஏவுகணைகள். இது ரஷ்யாவும் இந்தியாவும் சேர்ந்து செய்த தயாரிப்பு. சுவாதி வெப்பன் லொக்கேஷன் ரேடார், அதாவது அவருடைய ஆயுதங்கள் எங்க இருக்குன்னு சொல்லி காட்டி கொடுக்கக்கூடிய சுவாதி ரேடார்கள், அது இந்தியாவில தான் போச்சு. அதுபோக ஆன்டி ட்ரோன், ட்ரோன்களை தகர்க்கக்கூடியது, இன்னும் பல வகையான ஆயுதங்கள். அதற்கான அம்யூனிஷன் வெடிமருந்து பொருட்கள் கணக்கில்லாம நம்ம தான் கொடுத்தோம். இன்று அதையெல்லாம் தாண்டி அவங்க பிரம்மோஸ் மிசைலை கேட்டிருக்கிறாங்க, பிரகார் ஏவுகணை கேட்டிருக்காங்க, பிரளாயா கேட்டிருக்காங்க, இன்னும் ஏகப்பட்ட இந்தியாவின் ஆயுதங்களை கேட்டிருக்காங்க, இந்தியாவில் இருக்கும் சுக்கோய் போர் விமானங்களை கேட்டிருக்காங்க. இதெல்லாம் போகும்போது இந்த நாற்பத்தி ஐந்து சதவீதம் என்பதை தாண்டி நூற்றுக்கு நூறு சதவீதமா அவங்க மாறுவாங்க அர்மேனியா. இதெல்லாமே இல்லாம இதை விட மிகப்பெரியது வந்து இந்திய இராணுவ வீரர்களின் பயிற்சி. உலகத்திலே இந்த அர்மேனியா, அஜர்பைஜான், இந்த கர்பாக் ஏரி பகுதி எல்லாமே மலை சார்ந்த பகுதி. குறிப்பாக இந்த கர்பாக்ங்கிறது மலைப்பகுதி பிரதேசம். இந்த உயர்ந்த இடங்களில் மலை பிரதேசங்கள் சண்டை போடுவதில் உலகத்தில் முதல் இடத்தில் இருப்பது இந்திய இராணுவ வீரர்கள் தான். ஏன்னா அவர்கள் தான் உலகத்திலேயே மிக உயரமான இடத்துல சண்டை போட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு தனி திறமை வேணும். அவ்வளோ உயரம் ஏறி போறதுக்கு தெரியணும், அந்த பிராணவாயு பற்றாத இடத்துலையுமே சண்டை போட தெரியணும். அதுக்கு உடல் வலிமையும் மன வலிமையும் தேவைப்படும், ஒரு சேர தேவைப்படும். இந்த ரகசியத்தை அர்மேனியா இராணுவ வீரர்களுக்கு கற்றுக் கொடுத்தது இந்திய இராணுவ வீரர்கள் தான். அதே போல சிறப்பு கமாண்டோக்கள், சிறப்பு அதிரடிப்படை வீரர்களுக்குமே சிறப்பு பயிற்சியை கொடுத்ததும் இந்திய இராணுவ கமாண்டோஸ் தான். இந்த ஆயுதங்களை தவிர்த்து தாண்டி இந்த இந்திய இராணுவ வீரர்கள் அவர்களுக்கு கொடுத்த பயிற்சி மிக முக்கியமானது. அஜர்பைஜானை பயன் பயப்படுத்தியது. ஏன்னா உலகத்துல மிக உயரமா இடத்துல சண்டை போடுற ஒரு இராணுவம் வந்து அவங்களுக்கு உதவி செய்யும் போது, ஆலோசனை கொடுக்கும்போது அந்த அர்மேனிய இராணுவமே உயர்ந்து நின்றது.
அதுக்கப்புறம் எல்லாமே மாறுச்சு. வலிய வந்து அடித்த அஜர்பைஜான் பயந்து கொண்டு தங்கள் ஆயுதங்களை அஜ அர்மேனியாக்குள்ள அனுப்ப முடியாது, பதில் தாக்குதல் மிக கடுமையாக இருக்கும், சண்டை மிக பயங்கரமாக மாறும் என்பதால படிப்படியாக படிப்படியாக தாக்குதலை குறைச்சு கொண்டாங்க. கடந்த வெள்ளிக்கிழமை வந்து இரண்டு அதிபர்களும், அர்மேனியா மற்றும் அஜர்பைஜான் அதிபர்கள் வெள்ளை மாளிகையில் உட்கார்ந்து கொண்டு கையெழுத்திட்டாங்க. இனிமேல் நாங்கள் சண்டை போடுவதில்லைன்னு சொல்லி கையெழுத்து போட்டாங்க. இது வந்து வழக்கம் போல ட்ரம்பின் அடிமைகள் ட்ரம்ப்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசை கொடுங்க அப்படின்னாங்க. ட்ரம்ப் வந்து இந்த சண்டை நிறுத்தத்தை நான் தான் பண்ணினேன்னு சொல்லி தேவையற்ற முறையில் பதிவு பண்ணார். இதில் அவருடைய பங்கு எதுவுமே இல்லை. நான் உங்களுக்கு சொல்லும்போது புரிஞ்சிருக்கும். அந்த சண்டை நிறுத்தத்திற்கு இந்தியா மிக முக்கிய காரணம். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், வலிமையற்ற இடங்களில் ஆயுதங்களை கொடுப்பது அவர்களை வலிமையாக்கும். வலிமையான ஆட்களிடம் யாருமே வம்பு தும்புக்கு போக பயப்படுவாங்க. அமைதி தன்னை போல வரும். தொடர்ச்சியாக நம்ம சொல்றோம், அதை இந்தியா நிரூபித்து காட்டியது. நமக்கு எப்பவுமே வந்து இந்த empty vessels make much noise அப்படிம்பாங்க. குறை குடம் ரொம்ப சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும், த கொதிச்சுக்கிட்டே கிடக்கும். நிறைகுடம் நிறைகுடம் எப்பொழுதுமே அதை செய்யாது. இத்தனை நடந்திருக்கு, இந்தியா ஒரு அறிக்கை விடலை. நாங்கள் தான் ஆயுதம் கொடுத்தோம், நாங்கள் தான் இராணுவ பயிற்சி கொடுத்தோம், எங்கள் ஆயுதம் அங்கே இருக்கு, நாற்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கு, அதுக்கப்புறம் தான் சண்டை நினைச்சு எதுவுமே இந்தியா பதிவு செய்யலை. அதுதான் கம்பீரம் கூட, அதுதான் கம்பீரம். நம்ம செய்யறோம், அதை சொல்லி காட்ட வேண்டிய அவசியம் ஒரு காலமும் இல்லை. இந்த அர்மேனியா இந்தியா நட்பு இன்னும் உயரணும். பொருளாதார ரீதியில், கலாச்சார ரீதியில், ஆயுத வாங்குவதில். இன்னைக்கு வந்து அர்மேனியால வந்து தொழிற்சாலைகள் செய்து அங்கேயே ஆயுதம் தயாரிக்கிறாங்க இந்தியாவுடைய உத்தரவுப்படி. இதெல்லாம் பெருமைப்படக்கூடிய விஷயம். இங்குள்ள கிறிஸ்தவ மக்கள் புரிஞ்சுக்குங்க. இந்த இந்திய தேசம்தான் அந்த குட்டி கிறிஸ்தவ நாடான, பழமை கிறிஸ்தவ நாடான அர்மேனியாவை காப்பாற்றியது. அவர்கள் நடுங்கி கொண்டு நின்ற போது, அஜர்பைஜான் எல்லைகள் இருக்கு, எப்ப அடிச்சாலுமே ஒண்ணும் பண்ண முடியாது. நடுங்கி நின்ற போது கொஞ்சம் கொஞ்சமாக ஆயுதம் கொடுத்து அவர்கள் தோளில் தட்டி மேலே கொண்டு வந்தது இந்தியா தான். அதை நம்ம ஏற்றுக்கொண்டே ஆகணும். மீண்டும் வந்து மோடி சர்க்காருக்கு என்னுடைய மனதார்ந்த பாராட்டுக்கள். தகுதியான நபர்களை தேடி தேர்ந்தெடுத்து தேவைப்பட்ட ஆயுதங்களை கொடுத்து அவர்களை வெல்ல வைத்ததுக்கு இந்த அரசாங்கத்துக்கு எனது பாராட்டுக்கள். கடைசி அவனை சொல்ல முடிச்சுக்கிறேன். இரண்டு பக்கமும் ஒரு எதிரிக்கு ஒருத்தர் நண்பராக இருக்க முடியாது. இந்த வெள்ளிக்கிழமை பேச்சுவார்த்தை இந்த கையெழுத்தான பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஒரு பாராட்டு தெரிவிச்சிருந்தார். யாருக்குன்னா அர்மேனியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை அவருடைய வலைதள பக்கத்தில் பாராட்டு தெரிவிச்சார் தெரிவிச்சிருந்தார். இந்த அமைதி ஒப்பந்தத்துக்கு எனது பாராட்டுக்கள், அமைதி இன்னும் தொடர வேண்டும், இனி போர்கள்லாம் வேண்டாம், என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அர்மேனியா தேசத்திற்கும் அர்மேனியா வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு மட்டும் தெரிவிச்சிருந்தார். அதாவது எதிரி என்பவன் எதிரி தான். நமக்கு அஜர்பைஜானுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. என்றாலுமே நம்ம அர்மேனியாவை பலப்படுத்தும் போது அர்மேனியாவுக்கு எதிரியா இருப்பவன் நமக்கும் எதிரி தான். அந்த பார்வை ரொம்ப முக்கியமான பார்வை. ஈனத்தனமாக இரண்டு பக்கமும் ஆயுதம் விற்கக்கூடாது, இரண்டு பக்கமும் போற்றி பேசக்கூடாது. நம்ம அர்மேனியாவுக்கு ஆயுதம் கொடுத்தோம், அர்மேனியாவுடைய எதிரி அஜர்பைஜான். அந்த கண்ணோட்டத்தில் நமக்கும் எதிரி என்பதால் அவர்களுக்கு எந்தவித பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கல, அவங்களை திட்டவும் இல்லை. அஜர்பைஜானை போய் நம்ம திட்டுறதுமே இல்லை. நம்ம ஒரு பக்கம் ஆயுதம் கொடுத்தோம், அந்த நாட்டுக்கு மட்டும் வாழ்த்துக்களை தெரிவித்தோம். உண்மையாகவே ஜெய்சங்கர் செய்தது வந்து ஒரு ஒரு அறிவார்ந்த செயல், பாராட்டத்தக்க செயல். மீண்டும் இது போல தொடர வேண்டும். உலகம் முழுவதும் இருக்க சிறிய நாடுகளுக்கு, இப்படி நடுங்கி கொண்டிருக்கும் நாடுகளுக்கு நமது ஆயுதங்கள் செல்ல வேண்டும், நமது உதவிகள், இராணுவ வீரர்களின் உதவி செல்ல வேண்டும், இந்தியாவின் உதவி செல்ல வேண்டும், அவர்கள் வெற்றி பெற வேண்டும். நன்றிகள்.